ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. ஒரு பக்தர் இருந்தார். அவரோட குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கு பெரியவா பெரியவான்ற இந்த நாமாவை தவிர வேற எதுவுமே தெரியாது. இந்த பக்தரோட தாத்தா தீவிர முருக பக்தர். அதனால் அவருக்கு பெரியவா கிட்ட பக்தி எல்லாம் கிடையாது. ஒரு சமயம் இவர்கள் வசித்த கிராமத்தில் மகா பெரியவா முகாமிட்டிருந்தார். அப்போ எல்லாரும் அவருக்கு பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்பு கொடுத்தா. ஆனால் இந்த பக்தரோட தாத்தா மட்டும் பெரியவாளுக்கு எந்தவித மரியாதையும் செய்ய விரும்பலை. வீட்டிலேயே அடைஞ்சிருந்தார். மற்றவா இது பற்றி கேட்டப்போ, பெரியவா என் முருகனை மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தா நான் அவரை நம்புவேன்னு சொல்லியிருக்கார். மடத்தில் பெரியவா மடத்து சிப்பந்திகள் கிட்ட ஏன் அவர் மட்டும் வரலை, வரமாட்டாரோ அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் முருக பக்தர், அதனால் மற்ற யாரையும் தரிசனம் பண்ண மாட்டாராம், ரொம்ப தகராறான ஆசாமின்னு சொல்லியிருக்கா. அப்படியான்னு சொல்லிட்டு பெரியவா அவரோட வீட்டை நோக்கி நடந்து போய் வாசல்ல நின்னார். வாசல்ல நின்ன பெரியவா அந்த தாத்தாவோட கண்களுக்கு தண்டாயுதபாணியாவே தெரிஞ்சிருக்கார். அதை பார்த்ததும் சிலிர்த்து போய் வீட்டுக்குள்ளேருந்து ஓடி வந்து என் அப்பனே முருகான்னு கதறிண்டே பெரியவாளுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி பூர்ணகும்ப மரியாதையோட அவரை உள்ளே அழைச்சிட்டு போய் உபச்சாரம் எல்லாம் பண்ணினார். அன்னிலேருந்து பெரியவா மந்திரத்தை தவிர அவரோட வீட்டில் வேற ஒன்றும் ஒலிச்சதே இல்லை. இவரோட பேத்தி ரெண்டு பேரும் பெரியவாளோட தீவிர பக்தைகள். ஒரு பேத்திக்கு கல்யாணமாகி வெளிநாட்டில் இருந்தா, நடுத்தர வயசு. திடீர்னு ஒரு நாள் ராத்திரி அவளோட புருஷன் பின்மண்டையை வலிக்கிறது, என்னவோ பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கார். சில வினாடிகளில் அசைவெல்லாம் நிற்க தொடங்க மற்றவாளோட உதவியோட ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கா. 3 நாள் கழித்து ஒன்றும் பண்ண முடியாது, இது சிலருக்கு மட்டுமே வர மூளை பற்றிய வியாதி, எல்லா அவயங்களும் அடங்கிடுத்து, யாராவது தைரியசாலியாக இருக்கிறவா அவர் பக்கத்தில் போய் அவரோட ஆன்மா சாந்திக்காக அவர் கையை பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டார் டாக்டர். இந்த பெண்மணி அவரோட கையை இறுக பிடிச்சிண்டு வலது காதில் பெரியவா நாமாவை சொல்லி அப்பார கருணா சிந்துங்கிற ஸ்லோகத்தை சொல்லி, நீங்கள் இப்போ பெரியவா பாதகமலத்தை சேரப்போறேள், அவரோட ஸ்மரணையோட அவரது திருவடியை அடையணும், அடுத்த ஜென்மான்னு இருந்தா பெரியவா ஸ்மரணையோடையே பிறக்கணும், நல்ல வாழ்க்கை நல்ல மனைவி உங்களுக்கு கிடைக்கணும், உங்கள் பெற்றோரை என்னோட பெற்றோர் மாதிரி காப்பாற்றுவேன்னு சொல்ல அசைவே இல்லாமல் கிடந்த அவரோட உடல் லேசாக அசைஞ்சது மட்டும் இல்லாமல் கண்கள்லேருந்து பெரியவாங்கிற தாரக மந்திரம் கேட்டு நீர் பெருக்கெடுத்து ஓடித்தான். அங்கிருந்த டாக்டர், நீங்கள் அவர்கிட்ட என்ன சொன்னீங்க, இயக்கமே நின்று போன நிலையில கண்களில் எப்படி கண்ணீர் வழியிறது அப்படின்னு ஆச்சரியப்பட்டாராம். எங்கள் குலகுரு எங்கள் தெய்வம் சங்கரரை பற்றி சொன்னேன் அப்படின்னு சொல்ல அவளோட வியப்பை எழுத்துல வர்ணிக்க முடியாது.
இது சங்கர ஜபத்தினால பக்தியால் வந்த மனமுதிர்ச்சி. எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் பெரியவாங்கிற நாமத்தை சொன்னால் வந்த ஆபத்து காணாமல் போயிடும். இதை புரிஞ்சுண்டு அவர் நாமாவை எப்பவும் உச்சரிச்சுண்டு நாம் நம்ம பிறவி பெருங்கடலை நீந்தி கரை சேர்ந்துடலாம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.